இதோ வர இருங்க, உங்களை ஜெயிச்சிடறேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்.
சரி வாங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சந்திச்சு. இன்றைக்கி வீடியோ ஒன்று போடலான்னு வந்திருக்கேன். இந்த கடையில் வந்து பா ஒரு மசாலா பூரி வாங்கியிருக்கோம். இதுதான் இன்றைக்கி வீடியோ. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட்டு ஒன்று இருக்குது, அதுவும் ஜாம் சென்டர் தடவி. இதுதான் போட்டி. தம்பி வந்துட்டு சாப்பாடு பிரியன், நம்மளோட சப்ஸ்கிரைபர். அதெல்லாம் வந்தால் வந்துட்டு அண்ணா உன் கூட நான் வந்து போட்டி போடணும்னு சொல்லியிருக்கேன். அவனுக்காக வேண்டி தான் இந்த சின்ன பானிபூரி செட்டப், அதான் மசாலா பூரி செட்டப் ப்ளஸ் இந்த ப்ரெட்டு, இது இவனுக்கான ஒரு டாஸ்க்காக வந்து கொண்டு வந்துக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாப்பிட்றியா?
ஆ சாப்பிட்றோனே.
பார்க்கலாமா?
பார்க்கலாம், நீங்களா வேணா பார்த்துடலாம்.
ஓகே டன்ரா.
ஓகே, பிரிச்சு வச்சு சாப்பிடுங்க.
ஓகே, நம்மளுக்கு இந்த கப்புலாம் செட் ஆகாது, அதனால நம்ம பெரிய பாத்திரத்தில் வச்சுக்கிறோம்.
நம்ம கொஞ்சம்
ஆ பக்கா
நான் சாப்பிட்றேன்.
சேர்வை மொத்தமாக ஊற்றுறோம். என்ன முதல்ல பிரெட்டு முடிச்சிடுறாங்க. சரி ஓகே பார்ப்போம், வெயிட் பண்ணுறோனோ. மசாலா
டேஸ்ட் நல்லா இருக்கா? Bun butter jam
okay. வா, என்ன இன்னைக்கு பிரதர் தம்பி ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிருவீங்களோ, என்னை ஜெயிச்சிருவீங்க போலக்குதப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா பூரி சாப்பிட போகிறோம். நல்லா காரமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு செம்மையாக பண்ணிக்கிறாங்கப்பா.
ம் இதோ வர இருங்க, உங்களை ஜெயிச்சிடறேன்.
ஓ அப்படியா? சரி வாங்க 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 வாங்க.
ஆமாம். இப்போ நம்ம மசாலா பூரி சாப்பிட போகிறோம்.
ஓ அந்த ப்ரெட்டை காலி பண்ணிட்டீங்களா?
ம்
பார்ப்போம். ஓ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறீங்களா?
ஃபுல்லாக சாப்பிடுவியா?
வாங்க, பட்டாணிலாம் கீழே போடுறீங்க.
ஆ
இந்த மாதிரி சின்ன பவுலெலாம் ஊற்றி நம்ம சாப்பிடல செட் ஆகாது, அதனால தான் பெரிய பவுல் எடுத்துன்னு வந்துட்டேன். ம் என்ன கட்டி வச்சிருக்கீங்க?
நான் இதுக்கு மேலே சாப்பிட மாட்டேன்.
அதை காட்டுங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
பானிபூரி டேஸ்ட் எப்படி இருக்கு? மசாலா
ம் ஒரு நிமிஷம் குழம்பு வச்சுக்கிறா போய்.
எப்படி இருக்கு?
சூப்பர். கொஞ்சம் ஸ்டீல் ஸ்பூன் கிடைச்சா நல்லா இருக்கும்.
இந்தாங்க, இது மொத்தம் சாப்பிட முடியணும். ம்
கொஞ்சம் மேலே வச்சு சாப்பிடுங்க, கீழே வச்சுட்டு போனீங்கன்னா தெரியலல்ல. ஆ,
ம் செம்மையாக இருக்கும் பிரெட்டு.
ம்
பாரியா, இவ்வளோ வேகமா இது சாப்பிட்டு முடிப்பேன்னு தெரியல எனக்கு. கிழக்குதா? ம் தண்ணி கொஞ்சம் எடுத்துக்கிட்டுங்களா?
ம்
குழம்பு வேணுமா?
ம்.
என்னங்க சார், உங்களுக்காக நான் எவ்வளோ நேரம் பொறுமையாக சாப்பிடுது, சீக்கிரம் வாங்க. ம் இந்தாங்க தண்ணி குடிங்க.
யார் ஃபஸ்ட் முடிச்சது?
சாப்பிட்டேன் இருங்க, தண்ணி குடிங்க.
உங்களுக்கு ஒன்றாம் காலியா?
காலி காட்டுங்க. ஏங்க அது மொத்தம் காலிங்க.
பொறுமையா பொறுமையாகட்டும் பொறுமையாகட்டும்.
இந்த வாட்டி நான் காலைல நிறைய வயிறு முட்டை சாப்பிட்டேன், அதனால தான் இன்னைக்கு நான் ஜெயிக்க முடியல. அடுத்த வாரம் நான் உங்களை ஜெயிச்சு காட்டுறேன்.
ஓ அப்படியா?
ஆமாம்
அப்போ நான் ஜெயிக்கலையா? நீ தான் ஜெயிக்கணுமா அடுத்த வாட்டி?
ஆமாம், அடுத்த வாட்டி நான் தான் உண்மையிலே ஜெயிப்பேன். பாருங்க இருக்காது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த வாரம் வந்து தம்பி காலையில் நிறைய நான்வெஜ் சாப்பிட்டாராம், அதனால் அவர் என்ன ஜெயிக்க முடியலன்றாரு. நெக்ஸ்ட் வீக் வந்து அவரோட வயிறை காலி ஆக்கிட்டு வந்துட்டு என்னை வின் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. மேபி அடுத்த வாரம் நாங்கள் கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோ போடுவோம். அதில் யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மக்களே.
மக்களே, நெக்ஸ்ட் டைம் பாருங்க, இவர் நான் ஜெயிச்சு காட்டுறேன். இதில் நான் சவால் விடுறேன். என் பேர் ஹர்ஷன்.